Hi friends, கசப்பே இல்லாமல் சூப்பராக டேஸ்ட்டாக பாவக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் பாவக்காய் குழம்பு செஞ்சீங்கன்னா சுத்தமாக கசப்பே தெரியாது. குழந்தைங்க கூட நல்லா விரும்பி பாவக்காவை சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா சூப்பரான இந்த டேஸ்டியான பாவக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சிருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பாவக்காவை நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சிருவோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து கடாயில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆயில் நல்லா சூடான உடனே கால் கிலோ அளவுக்கு பாவக்காவை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாவக்காவை சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா பாவக்காவை குழம்போட சேர்க்கும் போது சுத்தமாகவே கசப்பு தெரியாதுங்க. இப்போ பாருங்க, பாவக்காவை இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு பாவக்காவை ஃப்ரை பண்ணிட்டு நம்ம வந்து வெளியே எடுத்து வச்சிருவோம். பாவக்காவை நான் வந்து எடுத்துட்டேங்க வெளியில. இப்போ எல்லா பாவக்காவையும் வறுத்த எல்லா பாவக்காவையும் வெளியே எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுருவோம். குழம்பு தாளிக்கிறதுக்காக அடுப்புல சட்டி வச்சிருக்கேங்க. சட்டியில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே ருசியா இருக்கும். பெரிய வெங்காயம் இருந்தா மீடியம் சைஸ்ல ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கட்டி பூண்டை நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வெங்காயமும் நல்லா நிறைய சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க குழம்போட வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ பூண்டும் வெங்காயமும் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோட மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி ரெண்டு தக்காளி பழம் நல்லா பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். புளிக்குழம்புக்கு ஆயில் நல்லா மிதக்கிற மாதிரி இருந்தா சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால புளிக்குழம்புக்கு நல்லா ஆயில் விட்டு செய்யுங்க. இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு பொடியோட பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பொடியெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா அப்படியே விட்டுருந்தேங்க மீடியம் ஃப்ளேம்ல. இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் குழம்பு. இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதோடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் போல தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ இதோடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதி வரும்போது மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போ பாவக்காவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேங்க. பாவக்காவெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. குழம்பும் நல்லா சூப்பரா ஆயில் எல்லாம் மிதந்துட்டு நல்லா சூப்பராகவே வந்திருக்கு பாருங்க. நல்லா ஈஸியா சூப்பரா டேஸ்டியா கசப்பே இல்லாம நம்ம பாவக்காய் குழம்பு சிம்பிளா ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி மெத்தட்ல நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். பாவக்காய் குழம்போட அப்பளம் மட்டும் பொரிச்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ருசியா இருக்குங்க. பாவக்காயில சுத்தமா கசப்பு தெரியாதனால எவ்வளோ பாவக்காய் வேணா சாப்பிடலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.